Welcome to my channel Info Mizzle. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் அலுமினியம் ஃபாயிலை பயன்படுத்தும் போது தவிர்க்க வேண்டிய தவறுகள் மற்றும் அதற்கான சரியான தீர்வுகள் என்னென்னு தெரிஞ்சுக்கலாம். அலுமினியம் ஃபாயில் என்பதை நாம் பல விதமாக பயன்படுத்துகிறோம். சமையலறையில் மட்டுமில்லாமல் அதையும் தாண்டி பல வகையான பயன்பாடுகளை அலுமினியம் ஃபாயில் கொண்டிருக்கு. பல நேரங்களில் அலுமினியம் ஃபாயில் நமக்கு கை கொடுத்தாலும் சில நேரங்களில் இதன் பயன்பாடுகள் உடல் ஆரோக்கியத்திற்கு தீங்கு விளைவிக்கும் என்பதை நம்மில் பலர் தெரியாமல் இருக்கிறோம். அதுக்காக உங்கள் சமையல் அறையிலிருந்து அலுமினியம் ஃபாயிலை முற்றிலுமாக அகற்ற வேண்டும் என்ற அவசியம் இல்லை. ஆனால் அதனை எப்படி திறன்பட பயன்படுத்த வேண்டும் என்பதை தெரிந்து கொள்வது அவசியமாகிறது. அலுமினியம் ஃபாயிலை அமில உணவுகளுடன் பயன்படுத்துவதை தவிர்க்கவும். அதாவது தக்காளி, வினிகர் அல்லது சிட்ரஸ் போன்ற அமில உணவுகள் அலுமினியத்தை அரிக்கவோ அல்லது நிறம் மாற்றவோ செய்யலாம். அமில உணவுப் பொருட்கள் அலுமினியம் ஃபாயிலுடன் இணைந்து ஒரு வேதியியல் எதிர்வினையை ஏற்படுத்தக்கூடும். இது உணவில் உலோகச் சுவையை உருவாக்குவது மட்டுமில்லாமல் உணவில் அலுமினியத்தையும் கலக்கக்கூடும். இதனால் இரைப்பை எரிச்சல் அல்லது நீண்டகால நரம்பியல் பிரச்சனைகளுக்கு வழிவகுக்கும். இதற்கு அலுமினியம் ஃபாயிலுக்கு பதிலாக கண்ணாடி அல்லது பீங்கான் பாத்திரங்களை பயன்படுத்துவது சிறந்த மாற்று ஆகும். அடுத்ததாக பேக்கிங் செய்யும்போது அலுமினியம் ஃபாயிலை தவிர்க்கவும். அலுமினியம் வெப்பத்தை அதிகமாக கடத்தும் தன்மை கொண்டது. எனவே குக்கீஸ்கள் அல்லது பிற பேக்கரி பொருட்களை தயாரிக்க அலுமினியம் ஃபாயிலை பயன்படுத்தினால் அதனுடைய அடிப்பகுதி பழுப்பு நிறமாகவோ அல்லது எரியவோ வாய்ப்பு அதிகமாக உள்ளது. அதற்கு பதிலாக ரீயூசபிள் சிலிக்கான் ஷீட் அல்லது பார்ச்மெண்ட் பேப்பரை பயன்படுத்துவது வெப்ப விநியோகத்தை சீராக வைத்திருக்க உதவும். அடுத்ததாக உணவுகளை மைக்ரோவேவ் செய்வதற்கு முன்பு அலுமினியம் ஃபாயிலில் சுற்றி வைப்பதை தவிர்க்க வேண்டும். மைக்ரோவேவ் அவனில் அலுமினியம் ஃபாயில் அலுமினியத்தை பிரதிபலிக்கிறது. இது உணவை சீரற்ற முறையில் சமைக்க வழிவகுக்கிறது. அதற்கு பதிலாக காகித தட்டுகள் அல்லது மைக்ரோவேவ் சேஃப் கவர்ஸை பயன்படுத்தலாம். அடுத்ததாக உணவை மூடி வைக்க பயன்படுத்தலாம். சமைத்த உணவை மூடி வைக்க நீங்கள் எப்போதும் போல அலுமினியம் ஃபாயிலை ரேப் செய்ய பயன்படுத்தலாம். இது உங்கள் உணவின் மாய்ஸ்சரை தக்க வைத்து உணவை ஃப்ரெஷ்ஷாக மற்றும் நீண்ட நேரம் சூடாக வைத்திருக்க உதவும். அடுத்ததாக கெட்டுப்போகாத உணவுப் பொருட்களை சேமிக்க பயன்படுத்தலாம். உணவின் மாய்ஸ்சரை அப்படியே லாக் செய்து வைக்க அலுமினியம் ஃபாயில் சிறந்த ஒன்றாகும். பொதுவாக உணவுகள் பதப்படுத்தப்பட்டாலோ, உலர்த்தப்பட்டாலோ, ப்ரிசர்வ் செய்யப்பட்டாலோ அல்லது அவற்றிலிருந்து ஈரப்பதத்தை அகற்றினாலோ அவை கெட்டுப்போகாத உணவுகளாக கருதப்படுகின்றன. இது போன்ற கெட்டுப்போகாத உணவுப் பொருட்களை அலுமினியம் ஃபாயிலில் சேமித்து வைப்பது அதன் செல்ஃப் லைஃப்பை நீட்டிக்க உதவுவதோடு மாய்ஸ்சரை லாக் செய்து ஃப்ரெஷ்ஷாக வைத்திருக்க உதவுகிறது. அலுமினியம் ஃபாயில் வசதியானது மற்றும் பயன்படுத்த எளிதானது என்றாலும் சில சூழ்நிலைகளில் அது பாதுகாப்பற்றதாக உள்ளது.
This video sponsored by Buymote e commerce private limited. நீங்கள் உங்கள் வீட்டுக்கு தேவையான பொருட்களை இந்த ஆப் மூலமாக ஆர்டர் செய்தால் பொருட்கள் உங்கள் வீட்டை வந்து சேரும்.